விவசாயிகளை கவர்ச்சிகரமாக அறிவிப்பை கொடுத்து விவசாயிகள் வாக்குகளை பெற்ற பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளை மறந்து, விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம்தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை இன்றைக்கு விவசாயிகள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகள் சார்பாக அந்த கருத்தை எடுத்து வைத்தேன். ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் நிதிநிலை அறிக்கையிலும் அதை குறிப்பிடவில்லை. ஏற்கனவே விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புக்குள்ளான விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. வேளாண் நிதிநிலை அறிக்கையில் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது, எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் கிடையாது. எல்லாமே இயற்கை விவசாயத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். மேகதாது பற்றி எதுவுமே குறிப்பிடலை. இன்றைக்கி கர்நாடக அரசு, அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது மேகதாது அணை கட்டப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தார். கோதாவரி காவிரி இணைப்பு, அந்த இணைப்புக்கும் எந்தவித நிதி உதவி, அதாவது எந்தவித அறிவிப்பு இது இடம்பெறல. இது மிக மிக முக்கியமான திட்டம். ஏன்னா அண்டை மாநிலத்தை நம்பித்தான் நம்ம நீருக்கு அண்டை மாநிலத்தை நம்பித்தான் இருக்கிறோம். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த நீர் பிரச்சனை நமக்கு இருக்காது. இந்த அரசு அதுக்கு உரிய முயற்சி எடுக்கல. அதே நமக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்கவில்லை. இந்த அரசு செயல்படாத அரசு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். நீ வருங்காலத்திலாவது இந்த விடியா திமுக அரசு விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை அறிந்து மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட விலையோட சிறப்பு ஊக்கத்தொகையாக 215 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதே தேர்தல் நடக்கின்ற பொழுது விவசாயிகளை கவர்ச்சிகரமாக அறிவிப்பை கொடுத்து விவசாயிகள் வாக்குகளை பெற்ற பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளை மறந்து, விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம்தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை இன்றைக்கு விவசாயிகள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல டெல்டா மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டு, போன ஆண்டு, அதாவது 24, 23, 24 குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டு முழுமையாக தண்ணீர் இல்லாத காரணத்தினால் சுமார் டெல்டா மாவட்டங்களில் 3.50 லட்சம் ஏக்கர் நிலம் தண்ணீர் இல்லாமல் வறண்டு காய்ந்து சேதமடைந்துள்ளது. இந்த குறுவை சாகுபடிக்கு இந்த விடியா திமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெறாத காரணத்தினால் இந்த 3 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இழப்பீட்டுத் தொகை கிடைக்கவில்லை. அந்த தொகையை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று நான் அறிக்கையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக, சட்டமன்றத்திலும் நான் விவசாயிகள் சார்பாக அந்த கருத்தை எடுத்து வைத்தேன். ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் நிதிநிலை அறிக்கையிலும் அதை குறிப்பிடவில்லை. வேளாண் நிதிநிலை அறிக்கையிலும் விவசாயிகள் டெல்டா மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு எந்த இழப்பீட்டுத் தொகையும் அறிவிக்கப்படவில்லை. இது மிக வேதனைக்குரியது. இனி இந்த ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலமாக குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படுவதில்லை. இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். இனி வருங்காலத்திலாவது இந்த விடியா திமுக அரசு விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை அறிந்து இப்படி இயற்கை சீற்றத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அவர்களை சேர்க்கப்பட்டு உரிய முறையில் இழப்பீட்டுத் தொகை பெற்றுத் தருவதற்கு இனி வருங்காலத்தில் குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை திட்டத்தில் இடம்பெறச் செய்ய உரிய நடவடிக்கை இருக்க வேண்டும். அதே போல் 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் கனமழை பொழிந்தது. தென் மாவட்டங்களை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் கனமழை பெய்து அந்த கனமழையில் இன்றைக்கு ஆங்காங்கே தண்ணீர்கள் இன்றைக்கு ஆற்றிலிருந்து அங்கே இருக்கின்ற நதியின் வழியாக விளைநிலங்களில் மணல் வந்து திட்டு திட்டாக படிந்து விட்டது. அந்த மணல்களை அப்புறப்படுத்தி ஏற்கனவே விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புக்குள்ளான விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்க வேண்டும் விவசாயிகளுக்கு. வேளாண் நிதிநிலை அறிக்கையில் எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது, எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் கிடையாது. எல்லாமே இயற்கை விவசாயத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அதுக்காக எந்த திட்டமும் அல்லது எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. அதே போல் தென்னை விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்பு முன்னறிவிப்பு எதுவுமே இதில் இடம்பெறல. அது குறிப்பாக போனீங்களா, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தென்னை பயிரிட்ட விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பை வழங்கினாங்க. அது ஒரு சில திட்டத்தை நான் சொல்கிறேன். அவருடைய தேர்வு அறிக்கையில் 13ஆம் பக்கத்தில் 62வது அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் தென்னை விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் தென்னை மரத்திலிருந்து நீரா போன்ற பதநீர் இறக்கி விற்பனை செய்யப்படும். எதுவுமே அமல்படுத்தலை. அதிமுக ஆட்சியில் தான் நீரா போனம் கொண்டு வந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக, தென்னை பயிரிட்ட விவசாயிகளை காப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டாந்தால் அதை இவர்கள் அறிவிப்பாக கொடுத்தாங்க, அதை நடைமுறைப்படுத்தலை. அறிவிப்பு 63, தென்னை விவசாயிகள் நலன் கருதி இளநீர், தேங்காய் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பல்கி பெருகி வரும் தென்னைத்தோப்பில் அடுக்கு விவசாய முறை மூலம் பல்வகை பயிர்களை பயிரிட்டு ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியான வருவாய் ஈட்டுவதற்கும் ஏற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்படும். இது போன்ற வேளாண்மையில் ஈடுபட்டோருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதுவரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றலை, அறிவிப்போடு நின்று போச்சு. மேகதாது பற்றி எதுவுமே குறிப்பிடலை. இன்றைக்கி கர்நாடக அரசு அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது மேகதாது அணை கட்டப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தார். அதற்கு உண்டான முழுமையான அறிவிப்பு இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் குறிப்பிடலை, இந்த வேளாண் பட்ஜெட்லையும் குறிப்பிடலை. அதேபோல் சரபங்க நீரேற்ற திட்டம் எங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதி, இன்றைக்கு மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி 4 சட்டமன்றத்தில் இருக்கின்ற வறண்ட பயிர் இருக்கின்ற 100 ஏரிகள் நீர் நிரப்பின திட்டம், மேட்டூர் அணையிலிருந்து நீரேற்றின் மூலமாக இந்த தண்ணீரை நிரப்புகின்ற திட்டம். நான் இருக்கின்ற பொழுது முதற்கட்டமாக 6 ஏரிக்கு நீர் நிரப்பணும். அப்படியே ஆம வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. பல முறை சொல்லி அதுவும் நடக்கலை. அதுக்கு தேவை நிதியும் ஒதுக்கீடு. அந்த திட்டமும் கிடப்பில் கிடக்குது. பிரதான திட்டம் கோதாவரி காவிரி இணைப்பு. அந்த இணைப்புக்கும் எந்தவித நிதி உதவி, அதாவது எந்தவித அறிவிப்பு இது இடம்பெறல. இது மிக மிக முக்கியமான திட்டம். ஏன்னா அண்டை மாநிலத்தை நம்பித்தான் நம்ம நீருக்கு அண்டை மாநிலத்தை நம்பித்தான் இருக்கிறோம். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த நீர் பிரச்சனை நமக்கு இருக்காது, குடிநீருக்கு பிரச்சனை இருக்காது, விவசாயத்துக்கு நீர் பிரச்சனை இருக்காது. இதைத்தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கடும் முயற்சி செய்து பிரதமர் வரை கொண்டு போய் அந்த திட்டம் கூட்டு, அதாவது நாடாளுமன்றத்தில் கூட்டு கூட்டத்தில் இதை வெளியிட்டாங்க, மேதகு ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்டார்கள். ஆனால் இந்த அரசு அதுக்கு உரிய முயற்சி எடுக்கலை. ஆகவே நமக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்கவில்லை. இந்த அரசு செயல்படாத அரசு என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.